தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மௌன போராட்டத்திற்கு அடுத்தபடியாக Sasikalaவின் இன்றைய ஆளுநர் மாளிகை பயணமும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்திலிருந்தே தொடங்கியது. தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்திக்க அதிமுக பொதுச் செயலாளர் Sasikalaவிற்கு இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்த நிலையில் போயஸ் தோட்ட வேதா இல்லத்திலிருந்து ஆளுநர் மாளிகை புறப்பட்ட சசிகலா மெரினா கடற்கரையில் உள்ள மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செய்து தன்னை சட்டமன்ற கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுத்தமைக்கான ஆவணச் சான்றுகளை நினைவிடத்தில் வைத்து எடுத்துச் சென்றார். இதனிடையே ஆளுநர் மாளிகை முன்பு Sasikalaவிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர் Deepaவின் ஆதரவாளர்கள். ஆளுநர் மாளிகை முன்பு சசிகலா முதலமைச்சராக கூடாது என்று கோஷமிட்ட போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழகம் வந்தடைந்த தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சந்தித்து பேசியதை அடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா ஆளுநரை சந்தித்தார். வி கே சசிகலா ஆளுநர் இடையேயான சந்திப்பு சுமார் முப்பது நிமிடம் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது சசிகலா தன்னுடைய தலைமையில் ஆட்சியமைக்க கோரும் கடிதம் மற்றும் தனக்கு ஆதரவு தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர்களின் கடிதம் ஆகியவற்றை ஆளுநரிடம் சமர்ப்பித்ததாகவும் கூறப்படுகிறது. முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா ஆகியோரை சந்தித்த பின்பு தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பிரதமர், உள்துறை அமைச்சகம், குடியரசுத் தலைவர் ஆகியோருக்கு ஆளுநர் அறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த அறிக்கை அரசியல் சாசன சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இருக்கும் என்றும் ஆளுநர் மாளிகை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கபீஷ் பாலகிருஷ்ணன் மற்றும் ஷேக் பரீத், Red Pix news.